ஈரல் வீக்கம். ஈரல் வீக்கம் ஏன் வருது? அதிகமாக குடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உள்ள அந்த ஈரல் எல்லாம் பாதிச்சிருக்கும். கல்லீரல் கல்லீரல் எல்லாம் வந்து வீங்கி அவங்க வயிறு வீங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ மூச்சு விட முடியாது, நடக்க முடியாது. கடைசி நேரத்தில் ஓடியாந்து எனக்கு உள்ளே எல்லாம் கெட்டு போச்சுன்னு ஓடியாருவாங்க. இந்த குடிக்கிறவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தினாலே அந்த உள்ளே இருக்கிற ஈரல் கெட்டு போகாமல் காப்பாற்றிக்கிடலாம். அதுக்கான மருத்துவம் மருதம் இலை, பெருஞ்சீரகம், ஜாதிக்காய், பூண்டு, கொம்புத்தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
ஈரல் வீக்கம், ஈரல் கல்லீரல் மண்ணீரல் இது வந்து வீக்கமாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னாக்கா அதை விட்டுட்டே இருந்தீங்கனாக்கா திரும்ப நீங்கள் குடிக்கிற தண்ணியெல்லாம் போய் நீர் கோர்க்க ஆரம்பிச்சிரும். நீர் கோர்த்துச்சுனாக்கா பல்ஸ் மாதிரி வீங்கிட்டு உங்களுக்கு வயிறு வீங்கும், அடுத்து சிறுநீர் போகாது, இப்படி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அந்த சிறுநீர் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் காமாலை உள்ளவங்களுக்கு, இந்த மாதிரி நோயாளியில் இருக்கிறவங்களுக்கு ஈரல் கெட்டு போயிருச்சுனாக்கா அவங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் எரிச்சல், வீக்கம், வலி இதெல்லாம் இருக்கும். அந்த ஈரல் வீக்கத்தை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மருதம் இலை, பட்டை இது சமூலமும் வந்து மருத்துவத்துக்கு பயன்படும். ஒரு கொத்து எடுத்துக்கிறலாம். இது கூட ஒரு பல் பூண்டு, இந்த ரெண்டையும் அரைச்சி நல்லா நர நரன்னு இல்லாமல் கொழுந்து இலையாக பார்த்து எடுத்து அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கிறணும். ஜாதிக்காய், இது கூட சோம்பு என்ற பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறணும். ஜாதிக்காயும் சோம்பும் அரைச்சி எடுத்த பொடி, இந்த பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். சுத்தமான தேன் கலந்துடணும். துவர்ப்பு தன்மையாக இருக்கும், அதனால் குடித்து திரும்ப வாந்தி எடுத்துடாமல் இருக்கிறதுக்கு தேன் கலந்து சாப்பிட்டாங்கனாக்கா எப்படியப்பட்ட மருந்தும் அந்த சுவையை மாற்றி கொடுக்குறப்போ இனிப்பு சுவை சேர்ந்துருச்சுனாக்கா அது டானிக் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா அவங்க ஈஸியாக குடிச்சிடலாம். பச்சை வகை மருந்துன்றதுனால பயப்படவே வேண்டாம். துவர்ப்பு சுவையாக இருக்கும். தினமும் குடிச்சுட்டே வரணும். ஒரு முப்பது நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேல் போய் நீங்கள் படம் பிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈரல் வீக்கம் அந்த இதே வந்து ரத்தோட்டங்கள் சரியாகிருச்சுனாக்கா குடிப்பழக்கம் இல்லாமல் இருக்கணும். போதை பாக்கு அந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிறவங்க, பீடி சிகரெட் போதை பாக்கு அந்த மாதிரிலாம் போடுறவங்க அந்த இதை தவிர்த்துட்டு இந்த மருந்தை சாப்பிட்டாங்கனாக்கா ஈரல் வீக்கம்ன்றது சரியாயிரும்.
ஈரல் வீக்கம். ஈரல் வீக்கத்துக்கு மருதம் இலை, சோம்பு, ஜாதிக்காய், பூண்டு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இந்த மருந்தை அப்படியே சுவைச்சு சாப்பிடணும்.
மெது மெதுவாக ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தினந்தோறும் ஒரு வேளை சாப்பிட்டு வந்தாங்கன்னா உள்ளே எவ்வளவு ஈரல் வீங்கியிருந்தாலும் அந்த ஈரல் வீக்கம் சரியாயிரும். அந்த வீக்கம் குறைஞ்சினா தான் மூச்சு விட முடியும், நல்லா இருக்க முடியும், நல்லா சாப்பிட முடியும். மேலும் மேலும் குடிச்சிங்கன்னா உள் உறுப்புகள் மொத்தம் பாதிச்சிரும். குடியை நிப்பாட்டிட்டு குடும்பத்தை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக இந்த மருந்தை பயன்படுத்துங்க. ஈரல் வீக்கம் கண்டிப்பாக குணமாகும். இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.